Tamil சினிமாவில் பல கஷ்டங்களையும் சவால்களையும் சந்திச்சு இப்போ பிரபல முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருக்கிறவர் தான் நடிகர் vijay sethupathi. இவருக்கு தமிழ்நாட்டையும் தாண்டி உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அடுத்தடுத்து பல படங்கள்ல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்கும் விஜய் சேதுபதிக்கு எல்லா படங்களுமே ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்திருக்கு. இந்த நிலையில விஜய் சேதுபதிக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு கோலிவுட்ல பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். mamanithan படத்தை yuvan shankar raja தயாரிச்சுட்டு வந்தது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த படத்தை சீனு ராமசாமி தான் டைரக்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. vijay sethupathi தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு வந்தாரு. இந்த படத்தோட படப்பிடிப்பும் இப்போ ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த நிலையில mamanithan படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சதுல இருந்து படத்தோட டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின், கடைசி கட்ட ஊழியர்கள் இப்படி யாருக்குமே yuvan shankar raja சம்பளமே தரலையாம். yuvan Shankar ராஜாவை நம்பி mamanithan படக்குழு தீவிரமா உழைச்சிட்டு வந்தாங்க. படமும் இப்போ கடைசி கட்ட படப்பிடிப்புல இருக்கு. ஆனா சம்பளம் குறித்து யார் போன் பண்ணாலும் yuvan shankar raja போனை எடுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இந்த நிலையில mamanithan படத்துல ஒர்க் பண்ண படக்குழுவினர் கடும் அதிருப்தியில இருக்காங்களாம். விஜய் சேதுபதியும் yuvan shankar raja மேல செம்ம கோபத்துல இருக்காராம். இந்த நிலையில பிக் பாஸ் புகழ் ரைசாவை வச்சு yuvan shankar raja புதிய படம் ஒன்ன தயாரிக்க இருக்காராம். இந்த தகவலை கேட்டதும் mamanithan படக்குழு கோபத்தோட உச்சக்கடத்துல இருக்காங்க. இது இப்போ தமிழ் சினிமாவுல பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யுவன் சங்கர் ராஜாவோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.